இந்த பழைய சோறு, இதுதான் பழைய சோறுங்க. பழைய சோறு, சின்ன வெங்காயம், நெத்திலி கருவாடு. சின்ன வெங்காயம், நெத்திலி கருவாடு. இந்த பழைய சோறு சாப்பிடுவதால் வந்து குடல் புண் வியாதி நீங்கும், உடல் சோர்வு போகும், மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கும். இந்த மாதிரி அநேகமான பிரச்சனைகள் நீங்கும்னு மருத்துவத்தில் சொல்லியிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி உணவை நீங்கள் காலையில் தினமும் நீங்கள் எடுத்து இதை சாப்பிடுங்க. சாப்பிடும்போது நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் காலையில் எவ்வளவோ உணவு சாப்பிட்றீங்க, இந்த பழைய சோறு தண்ணியை கூட நீங்கள் வடித்து குடிச்சிங்கன்னா உடல்லாம் நல்லா சுத்தமாயிரும். குடல் சுத்தமாயிரும், வயிறு சுத்தமாயிரும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்து நோய்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கும். இதோட சின்ன வெங்காயம், நெத்தலி கருவாடு நீங்கள் வேணுமான ஆட்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கான வீடியோ நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் போடுங்க. ஓகே.